உழவு தொழிலுக்கு உறுதுணையாய் இருக்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் மாட்டுப் பொங்கல் விழா நாகர்கோவிலை அடுத்த வெள்ளாடிச்சிவிளை பகுதியில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாள் என்று போற்றப்படும் பொங்கல் பண்டிகை தை முதல் நாளான நேற்று உலக தமிழர்களால் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தை இரண்டாம் நாளான இன்று மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டங்கள் தமிழகம் முழுவதும் களை கட்டியுள்ளது. உழவு தொழிலுக்கு உறுதுணையாய் இருக்கும் காளைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டுப்பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்றது. தமிழ்நாட்டில் மாடு வளர்ப்பவர்கள் தங்கள் வீடுகளில் இன்று பொங்கல் வைத்து வழிபாடு நடத்துவார்கள். அந்த வகையில் இன்று நாகர்கோவிலை அடுத்த வெள்ளாடிச்சிவிளை பகுதியில் மாட்டுப் பொங்கலை ஒட்டி மாடுகளை குளிப்பாட்டி அதன் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி சலங்கை கட்டி அழகுபடுத்தினர். மேலும் திருநீறு பூசி குங்கும பொட்டிட்டும் புதிய மூக்கணாங்கயிறு தாம்பு கயிறு அணிவித்தனர். பின்னர் உழவு கருவிகளுக்கு பூஜையிட்டு தொழுவத்திலேயே பொங்கல் பொங்கி வழிபாடு நடத்தி பசு, காளை, எருமை என அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல் பழம் கொடுத்தனர். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது பசுமாடுகளுக்கு பூஜைகள் செய்து வழிபட்டனர். இதேபோல் நெல்லை மாட்டுப்பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நெல்லை CN கிராமத்தில் உள்ள கோசாலையில் 30க்கும் மேற்பட்ட மாடுகளுக்கு அதிகாலையிலேயே பூஜைகள் செய்து பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். முன்னதாக கோசாலையில் உள்ள 20க்கும் மேற்பட்ட மாடு கன்று குட்டிகள் குளிப்பாட்டப்பட்டு மாட்டுத் தொழுவம் சுத்தம் செய்யப்பட்டது. பின்னர் மாடுகளுக்கு சந்தனம், குங்குமம், மாலைகள் அணிவிக்கப்பட்டு கோ பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து தொழுவத்தில் விளக்கு வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து கோசாலையில் உள்ள விளக்கு முன்பு காய்கறிகளை படையலிட்டு பக்தர்கள் கோசாலை பராமரிப்புகளும் பொங்கலும் வைத்து குலவையிட்டனர். இதனைத் தொடர்ந்து மாடு கன்றுகளுக்கு பொங்கல் படையலிட்டு காய்கறிகள், கரும்பு மற்றும் அரிசி, பருப்பு, வெல்லம் உள்ளிட்டவைகளை மாடுகளுக்கு வழங்கி வழிபட்டனர்.
இந்த கோஷாலா வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள சிஎன் கிராமம்ங்கிற ஏரியால இருக்கு. நாங்க எல்லாரும் கிட்டத்தட்ட இன்னைக்கு கார்த்தால பிரம்ம முகூர்த்தத்திலேயே இங்க ஆர்கனைஸ் ஆகி மாட்டு பொங்கலுக்காக பொங்கல் வச்சு மாடுகளை குளிப்பாட்டி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு கோபூஜை நடத்தி எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப பிளெஸ்டா ஆசீர்வதிக்கப்பட்டதா ஃபீல் பண்றோம். பொதுவாகவே மாடுகள் வந்து மற்ற விலங்குகள் மாதிரி கிடையாது. நம்ம ஹிந்து புராணங்கள்லயுமே சரி, ஹிந்து மதத்திலயுமே சரி, ஹிந்து தர்மத்திலயுமே சரி, மாடுக்குன்னு வந்து ஒரு தனியான அங்கம் இருக்கு. அது காமதேனுவாக கோமாதாவாக பூஜிக்கப்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மனித இனத்துக்கு வந்து எல்லா விதமான கெட்டதையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நல்லதை மட்டுமே தர்றது வந்து மாடு மட்டும்தான். அது வந்து எல்லா அமிலத்தன்மை எல்லாத்தையுமே தன்னுடைய தொண்டையிலேயே நிறுத்தி வச்சுட்டு பாலை மட்டுமே நமக்கு தருது. அதனாலதான் அகத்திக்கீரை கொடுக்கும்போது அந்த விஷம் எல்லாம் முறியறதுனால மாடுகளுக்கு அகத்திக்கீரை கொடுத்தா பல ஜென்ம பாபங்கள், நம்ம பித்ரு தோஷங்கள் எல்லாமே நீங்கிறதாக ஐதீகம். ஸோ எல்லாருமே இன்னைக்கு மாடுகளை வழிபட்டு கோமாதாவோட அருளை பெற்றுக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you.
மதுராந்தகம் பகுதியில் மாட்டுப் பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த தொழுப்பேடு கிராமத்தில் மாட்டுப் பொங்கல் விழாவையொட்டி அதிகாலையிலேயே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை புத்தாடை அணிந்து வீட்டு வாசல் முன்பு வண்ணக்கோலமிட்டு வீட்டு வாசலில் புத்தம் புதுப்பானையில் புத்தரிசியை இட்டு பொங்கல் வைத்து பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் மாட்டுப் பொங்கல் என முழக்கம் எழுப்பி மாட்டுப் பொங்கல் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.